ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு Fruit custard எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாமா? வாங்க, இது சூப்பராகவே இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பழங்கள் எல்லாம் நான் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் என்னென்ன பழங்கள்ன்றதை நான் கலக்கும் பொழுது உங்களுக்கு நான் அதை அப்படியே கரெக்டாக சொல்கிறேன். இப்போ இந்த பழங்களை அரிஞ்சு வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் பாலை இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இது கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்க்க போகிறோம். கஸ்டர்ட் பவுடர் நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் விருப்பம் போல். நான் வெனிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா ஃப்ளேவர் உள்ள கஸ்டர்ட் பவுடரை இந்த மாதிரி ஒரு பவுலில் நார்மல் காய்ச்சி ஆறின பால், அதாவது சூடாக இருக்கக்கூடாது பால், அந்த பாலில் கலந்து இந்த மாதிரி கட்டி தட்டாமல் கலந்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் பாலில். உங்களுக்கு சுவை வந்து இன்னும் இனிப்பு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்டை இதில் சேர்த்துருங்க. இது வந்து சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷத்தில் இது நல்லா கட்டியாகிடும். ஒரு கார்ன்ஃப்ளவரோட சேர்த்தா எப்படி ஆகுமோ அந்த ஒரு ப்ராசஸ் தான் இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தா நமக்கு கிடைக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், பால் வந்து எப்படி வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அது கொஞ்சம் கூலாகட்டும். இப்போ இதை எடுத்து நான் வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிடுறேன். இந்த மாதிரி வேறு ஒரு பவுலில் மாற்றி இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம பழங்களை எப்படி இதில் சேர்க்குறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு வந்து நான் நறுக்கின ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இது எல்லாமே பாதி பாதி பழங்கள் தான் சேர்த்துக்கிறேன். மீதியை நான் அப்புறமா அடுத்த இதுக்கு சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக வாழைப்பழம், சீட்லெஸ் பச்சை திராட்சை சேர்த்துக்கிறேன், மாதுளம்பழம் சேர்த்துக்கிறேன், வாட்டர்மெலன் சேர்த்துக்கிறேன், பப்பாயா, கொஞ்சமாக கொய்யாப்பழம், கடைசியாக வந்து கருப்பு திராட்சை. எல்லாமே சீட்லெஸ்ஸாக சேர்த்துக்கோங்க திராட்சைகளை மட்டும். இப்போ இது மேலே நம்ம கஸ்டர்ட் மில்கை சேர்த்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில் 2 ஹவர்ஸ் ரெஃப்ரிஜரேட் பண்ணுங்கள். ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் என்னன்றதை பார்க்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்றதை இப்போ பாருங்கள். இதில் லைட்டாக ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கோங்க. இது மேலே இப்போ இந்த Fruit custard-ஐ நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் மேலே வந்து கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துக்கிறேன். நறுக்கி பாதாமும் முந்திரியும் தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த நட்ஸ் இருந்தாலும் வீட்டில் அதை நறுக்கி நீங்கள் மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மேலே திருப்பி கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க்கும் வெண்ணிலா ஐஸ்கிரீம் இருந்ததுன்னா அதையும் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். சும்மா சூப்பராக இருக்கும் இந்த சம்மருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.